அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து ரமலான் கலெக்ஷன் தான் வந்திருக்கு. ஃபுல்லாகவே பராக் சேரீ, அதாவது சிக்னேச்சர் சேரீன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது வந்து பராக் சேரீன்னு சொல்லுவாங்க. இது நிறைய புது புது கலெக்ஷன் வந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்க, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக அப்படி வரும். அருமையான டிசைனு. எந்த கடையிலையும் இதை பார்க்க முடியாது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் வாங்கியிருக்கோம். இப்போ என்னென்ன டிசைன் இருக்கு, என்னென்ன கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பார்க்கணுன்னா அப்படி பார்க்கலாம். அதே தான் இது. இது வந்து முன்னாடி, இது பேக் சைடு, அதாவது மேலே. இது வந்து ராயல் ப்ளூ பேக் சைடு. இது வந்து பீட்ரூட் கலரு. எல்லா புடவையுமே காட்டுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து கீ பேக் ஃப்ரண்ட்ஸ் டவுனு, இது அப்பு. நல்லா வெளிநாட்டு சாரி மாதிரியே அழகழகான டிசைனில் வந்திருக்கு. சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பார்டர் வச்சு அருமையாக இருக்குது. போட்டால் அம்மா ராயல் லுக்கு தரும். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா ஃபோட்டோ கேளுங்க இன்ஷால்லா. அப்படி இல்லை வீடியோவிலேயே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, இது பண்ணி தரோம். ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். எத்தனை சேரீ வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சேரீ வந்து 400 ரூபாய் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் எத்தனை சேரீ எடுத்தாலுமே 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. ஒரு சேரீ எடுத்தாலும் சரி, 100 சேரீ எடுத்தாலும் சரி, வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. இது அடுத்த டிசைன். இது ஃபுல்லாக காட்டுற பாருங்க. இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக இப்படி இருக்கும். மொத்தம் 4 டிசைன் இப்போ வந்திருக்கு. 5 டிசைன் வந்துச்சு. 5 டிசைனில் ஒன்று வந்து காலி ஆயிடுச்சு உடனே.
இது பேக் சைடு, இது மேலே, இது வந்து கீழே, இது வந்து மேலே. ரெட் கலரு. நிறைய ஆர்டர் வந்து இருக்குது. வேணும்னா கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். பராக் சேரீ வேணும்னு சொல்லி, இல்லை சிக்னேச்சர் சேரீ வேணும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு மெசேஜ் பண்ணால் கூட நான் வந்து கலர்ஸ் அனுப்பி விடுவோம். அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்ட்டு நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இன்ஷால்லா பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம். இது வந்து அடுத்த டிசைனு. பார்டர் இல்லாமல் கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். ஃபுல்லாகவே ப்ளைனாகவே இப்படி இருக்கும். ஃபுல் கலரு, பார்டரோ எதுவுமே இருக்காது, ஃபுல்லாகவே டிசைனாக இருக்கும். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு வந்து இந்த சாரீ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக், இது மேலே டாப் அண்ட் பாட்டம் வந்து எல்லாமே ஒரே டிசைன் தான். இதில் பாருங்க, எல்லாமே ஒன்று தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ், ஒவ்வொரு இதுலேயும் 8 8 கலர்ஸ் வரும். இன்ஷால்லா நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், வேணாலும் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் சாரி கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சில பேர் ஜக்காத்து கொடுக்கறதுக்காண்டி நிறையா வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து வாங்குனீங்கன்னா இன்ஷால்லா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவேன். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. மேலே மேலே கீழே எல்லாமே ஒரே இதுதான். இதில் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். நான் காட்டினது வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்தது வந்து எல்லா டிசைன்லேயும் ஒரு ஒரு கலரை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்ம கடையில் ஃபுல்லாகவே நிறையாவே இருக்குது. கிட்டத்தட்ட 1000 பீஸ் கிட்டே இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில், ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே ஒரு 2 கடை தள்ளி ஏஆர்எஸ் ஸ்டேட்டஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி கடை வந்து நம்ம கடை. நீங்கள் ஹைஸ்கூலுக்குலாம் போகணும்னு அவசியம் இல்லை. லால்பேட்டையிலே நேராக வந்தீங்கன்னா ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. கவுஸ் ரெடிமேட் போட்டிருக்கோம்.
நேராக லால்பேட்டையில வந்து இப்படி திரும்பி பார்த்தாலே போதும், கவுஸ் ரெடிமேட்னு போட்டிருக்கோம். ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்லேயே, ஹைஸ்கூலுக்கு போகணுன்னு தேவையில்ல, ஹைஸ்கூலை தாண்டி போகணுன்னு தேவையில்ல, ஃபஸ்ட்லேயே இருக்கும். இன்ஷால்லா வந்து நேரில் கூட வந்து வாங்கிக்கோங்க. chidambaram வழியாக வரவங்க வந்து ஹைஸ்கூலை தாண்டி 2 கடை தள்ளி நமக்கு இருக்கும். லால்பேட்டையிலேருந்து வரவங்க வந்து ஹைஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கடை இருக்குது. இன்ஷால்லா எப்போ வேணாலும் வாங்க, திறந்தே தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோன் அடிச்சுட்டு கால், நீ வெளியூராக இருந்தீங்கன்னா கால் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து பர்ச்சேஸ் போயிருப்போம், இல்லை உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும், இல்லை வீட்டில் ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதனால் லீவ் போட்டாலும் போட்டிருப்போம். இன்ஷால்லா ஏதாவது வர்றீங்கன்னா, பர்ச்சேஸ் பண்ண வர்றீங்கன்னா அதெல்லாம் ஒரே ஒரு தடவை கால் பண்ணிட்டு வாங்க. இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அதை கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. இல்லை நான் வீட்டில் இருந்து ஆர்டர் போட்டுக்கிறேன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பர் இருக்கும், அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். அதில் என்னென்ன கேட்குறீங்களோ அதோட ஃபோட்டோ வந்து நாங்கள் அனுப்பி விடுவோம். இன்ஷால்லா அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ரீசெல்லராக இருந்தால் இன்ஷால்லா நிறையா சேல்ஸ் பண்ணலாம். நிறைய நிறைய புது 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 டிசைன்லாம் வருது. ரீசெல்லருக்கு வந்து இது ஒரு அருமையான வாய்ப்பு இது. ஏன்னா பழைய டிசைன் தான் நிறைய இடத்துல கிடைக்கும். நம்ம கடையில் வந்து எப்பயுமே புது டிசைன் தான் வச்சுருப்போம். அதனால் சொல்கிறேன், இன்ஷால்லா ரீசெல்லருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இது. புது புது டிசைன்லாம் வந்திருக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வந்து 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு, 10 பீஸ் எடுத்தாலும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு, 50 பீஸ் எடுத்தாலும் வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. புடவை மட்டும் 400 ரூபாய்க்கு கீழே வராது. இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மகிட்ட வந்து பராக் சாரி மட்டும் கிடையாது, பூனம் சாரி இருக்குது. 2 இது 500 ரூபா வரும். இங்க பாருங்க, நிறையா இருந்துச்சு. இது கடைக்கு வந்தால் மட்டும்தான் ஆஃபர் இது. அதனால் வந்து இது 2 இது 500 ரூபா ஆஃபர் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பட்டக்கம்பி சாரி. இது வந்து பட்டக்கம்பி வந்து பெரிய பட்டை. பராக் சாரிலே கொஞ்சம் பட்டக்கம்பி சாரி. இது வந்து வெறும் 500 ரூபா தான். இதில் 500 ரூபா வரும். இந்த இது இந்த இது இது இந்த மாதிரி இது இதெல்லாம் 500 ரூபா வரும். இந்த புடவெல்லாம் இப்போ நான் காட்டணும்ல வீடியோவில், அந்த 4 டிசைனும் இதுதான். இது எத்தனை வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா வேறு குடோனில் இருக்குது, நிறையா இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்ஷால்லா ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.